50 வருஷத்துக்கு மேல இளையராஜாவுடைய ஆளுமை வந்து சினிமா துறையில இருக்கு. அரசாங்கம் சார்பாக இளையராஜாக்கு நடத்தப்பட்ட அரசு விழா இது வந்து ஒரு மரியாதை, அதாவது வந்து சிம்போனி பண்ணிட்டு வந்ததுக்காண்டி பாராட்டி அரசாங்கமே நடத்தக்கூடிய ஒரு விழா. இந்த விழால வந்து இளையராஜா சிம்போனி பண்ணார் இல்லையா, அதை பத்தி யாராவது பேசுனாங்களான்னா இந்த இடத்துல வந்து இளையராஜாவே ஆரம்பிக்கிறார். அதாவது தவளை தன்வாயாலே கெடும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து எனக்கு 2 நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணாரு, நான் உங்களை பத்தி பல உண்மைகளை சொல்ல போறேன்னாரு. அது இல்லாமல் கிசு கிசு எல்லாம் வேற கேட்பாரு, அந்த நடிகை பத்தி சொல்லுங்க, இந்த நடிகை பத்தி சொல்லுங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா ரஜினி இப்படிதான் அப்படிங்கிறது ஆரம்பத்துல இருந்தே வந்து எல்லாருக்கும் தெரியும். அது எல்லாருமே வந்து ரஜினின்னா இப்படிதான், தண்ணி போட்டவர், சிகரெட் அடிச்சவர், அட்ராசிட்டி பண்ணவர், அடாசிட்டி பண்ணவர் எல்லாமே வந்து ரஜினியை பத்தி தெரியும். ஆனா இளையராஜா பத்தி தெரியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 84 85, ரஜினிக்கு 74 75. இவர் ஒரு 70+, அவர் ஒரு 80+. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேடையை வந்து லூட்டி மேடையா பயன்படுத்தியிருக்காங்க. இதை வந்து நிறைய பேர் பெருசா பேசுறாங்க. அதாவது வந்து ரஜினி வந்து இளையராஜாவை பெருசா தாக்கி பேசிட்டாரு அப்படி இப்படின்லாம் பேசுறாங்க. அப்படி இல்லை.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ இளையராஜா அவர்கள் தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம். ஸோ அவருடைய பாடல்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி வர பாட்டு மாதிரி கேட்டோன்னு ஆடிட்டு போகிற பாட்டு கிடையாது. ஒரு ஒரு பாட்டை கேட்கும்போது ஒரு ஒரு செல்லு நம்ம உடலில் ஒரு ஒரு செல்லுக்கும் உயிர் இருக்குது, அது உணர்வு இருக்குங்கிறத காமிக்கிற மாதிரி அப்படியே உணர்வு பூர்வமாக பறந்து பல பாடல்கள் மெய் மறந்து போகும். அது பலரும் கேட்குறது தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறை கூட அந்த இளையராஜா அவர்களுடைய பாடல்களை வந்து நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இசை அரசன், இசை உலகின் ஜாம்பவான் எப்படி வேணால் சொல்லலாம் சார். அவர் சிம்போனி நடத்துறாரு, அரசு சார்பாக ஒரு விழா எடுக்கிறாங்க. அந்த விழாவில் ரஜினி சார் பேசினது தான் பயங்கர சர்ச்சையாக இருக்குது. ஸோ அவர் எதை ஏன் பேசினார், எதுக்கு பேசினார், வேணும்னே சர்ச்சையாக பேசணும்னு பேசினாரா, வைரல் ஆகணும்னு பேசினாரான்னு பல டிபேட்டுகள் போயிட்டுருக்கு. முதல்ல அந்த ஈவெண்ட் எப்படி பார்க்குறீங்க? இளையராஜா தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த பொக்கிஷம் அப்படிங்கிற விஷயத்த.
இளையராஜா வந்து தமிழ் சினிமா கிடைச்ச பொக்கிஷம், அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. 70கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்தி பாட்டு, அது ஹிந்தி பாட்டெலாம் ஷோலே, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாபி, அப்புறம் இன்னும் நிறைய படங்கள் ஆவாரா, கேரவனு, ஹீரோ, இந்த மாதிரி படங்களுடைய பாட்டுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து வெற்றி அடைஞ்சது. நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஹிந்தி பாட்டு வந்து எல்லா பக்கமும் பாடிட்டு இருக்கோம் அந்த காலகட்டங்களில். ஸோ ஹிந்தி பாட்டினுடைய மியூசிக் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரிச்சாக இருக்கும். அதாவது வந்து நம்ம தமிழில் வர அந்த காலத்தில் வந்த பாடல்களை கம்பேர் பண்ணும்போது ஹிந்தி பாட்டினுடைய மியூசிக்கெல்லாம் பயங்கர ரிச்சாக இருக்கும். ரொம்ப நிறைய ஆர்கெஸ்ட்ரா அது இதெல்லாம் யூஸ் பண்ணி பிரமாதமாக இருக்கும் பாடல்கள்லாம். பாடல்களுக்காண்டியே ஓடின படம் தான் ஷோலே, பாபி எல்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ அப்படி வந்து ஹிந்தி பாட்டு, ஏதாவது ஹிந்தியில் தான் இப்படி பாட்டு போட முடியும் அப்படின்னு இந்தியன் இண்டஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் மட்டும்தான் இப்படி பாட்டு போட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஹிந்தி பாடல்கள் வந்துட்டு இருந்த காலகட்டத்தில் ஒரு பட்டிக்காட்டிலேருந்து வந்தவர் தான் ஒரு இளையராஜா. உண்மையாக சொல்லப்போனால் ஒரு பண்ணைபுரங்கிற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்த ஒரு இளையராஜா இந்த ரெக்கார்டு எல்லாத்தையுமே அடிச்சுன்னு இருக்கிறார், மொத்தத்தையுமே அடிச்சுன்னு இருக்கிறார். அதாவது வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா இளையராஜாவை வந்து திருப்பி பார்க்க வைக்கிறார். அப்படி ஒரு ரெக்கார்டு பிரேக்கிங் சாங்ஸ், வேற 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 வெரைட்டியான சாங்ஸு, அத்தனையுமே வெரைட்டியான சாங்ஸ். ஆரம்பத்தில் வந்து முதல் படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா போடாத சாங்ஸே கிடையாது. இன்னைக்கு நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கோங்களேன், இன்னைக்கு வந்து இளையராஜாக்கு அப்புறம் எத்தனையோ இசையமைப்பாளர்கள்லாம் வந்துட்டாங்க. தேவா, வித்யாசாகர், ஆதித்யன்னு, சிற்பி, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், ஏஆர் ரஹ்மானு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனிருத், இப்படி எல்லாம் பல மியூசிக் டைரக்டர்ஸ் வந்ததுக்கப்புறம் கூட ஒரு கார் பயணம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து இளையராஜா சாங்ஸ் தான் கேட்குறாங்க. நிறைய பேர் விரும்பி கேட்குறது வந்து இளையராஜா சாங்ஸ் தான். பா இளையராஜா சாங்ஸ் போடுப்பா, ராஜாவோட 80s hits போடுப்பா, ராஜாவோட 90s hits போடுங்கப்பா, அப்படி தான் வந்து அந்த பாடல்களை கேட்டு போகிறாங்க. இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து அந்த பாடல்களை வந்து பெரிய அளவில் கொண்டாடி வந்து கேட்டு போகிறாங்க. ஒரு பயணத்துக்கும் இன்னைக்கு இளையராஜா சாங் தான். பயணம் முடிஞ்சு அங்கே வந்து ஒரு இடத்துக்கு போனதுக்கப்புறம் அப்பா கை காலெல்லாம் வலியாக இருக்குது, அலுப்பாக இருக்குது அப்படின்னு ஒரு சுடுதண்ணியில் குளிச்சுட்டு வந்து படுத்துக்கிட்டே இளையராஜா கேட்டால் களைப்புக்கும் இளையராஜா சாங் தான், எல்லாத்துக்குமே காதலுக்கும் இளையராஜா சாங் தான். அதாவது பழைய காதலை பிரிஞ்சிட்டோம், மறந்துட்டோம், இன்னைக்கு வந்து மறுபடியும் ஏதோ ஒரு ஞாபகம் வருதுன்னா அங்கேயும் ஒரு இளையராஜா சாங் தான். சந்தோஷத்துக்கு இளையராஜா சாங் தான். இளையராஜா சாங்னா எல்லாத்துக்குமே மருந்து சார். அதாவது மருந்து விருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா சாங்காக தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. 50 வருஷத்துக்கு மேலே இளையராஜாவுடைய ஆளுமை வந்து சினிமா துறையில் இருக்கு. இன்னைக்கு 50 வருஷம் கடந்தும் கூட பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட சாங்ஸ் உயிரோடு இருக்கு. நீங்கள் சொன்னீங்கல்ல செல்லுல எல்லாம் வந்து இருக்குன்னு, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை கேட்கும் போதே ஒருத்தனுக்கு வந்து உடம்புக்குள்ள ஒரு மாற்றம் வருமா, மனதளவில் ஒரு மாற்றம் வருமா, ஒரு புத்துணர்ச்சி வருமா, ஒரு சந்தோஷம் வருமா அப்படின்னா வருங்கிற மாதிரியான பாடல்களை வந்து போட்டுக்கார். அவர் போட்ட பாடல்களை நம்ம பட்டியலிடவே தேவையில்லை, எத்தனையோ விதமான பாடல்களை போட்டுக்கார். அப்படிப்பட்ட ஒரு மகாமேதை இசை ஞானி இளையராஜா அப்படின்னா அதுக்கு அவர் 100% பொருந்தும். அவர் வந்து சிம்போனி பண்ணுறார். இப்போ சமீபத்தில் சிம்போனி பண்ணிட்டு நம்ம இந்தியாவுக்கு திரும்பி வரும்போது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இளையராஜான்னும் போது கவர்மெண்ட் வந்து உரிய மரியாதையோடு வரவேற்றாங்க. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்களை போய் இளையராஜா பார்க்கும்போது முதல்ல வந்து இளையராஜா வந்து சிம்போனி பண்ண போறாருன்னு ஸ்டாலினே வந்து முதலமைச்சரே பார்த்தீங்கன்னா இளையராஜாவை போய் பார்த்து பாராட்டு தெரிவிச்சுட்டு வந்தார். வந்ததுக்கப்புறம் ஒரு மரியாதை நிமித்தமாக இளையராஜா வந்து முதலமைச்சரை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணுங்கிறாரு. பண்ணதுக்கப்புறம் அந்த பாராட்டு விழா அது 2 நாளைக்கு முன்னாடி நடந்தது. அந்த பாராட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா முக்கியமான நடிகர்கள், தமிழ் சினிமாவில் முக்கியமான நடிகர்கள் அப்படின்னா ரஜினி, கமல் தான் ஆரம்ப காலத்தில். இன்னைக்கு வந்து 50 வருஷ சினிமாவில் இவங்க 2 பேரும் ரொம்ப முக்கியமான நடிகர்கள். இன்னும் வந்து இப்போ நிறைய நடிகர்கள்லாம் வந்திருந்தாங்க. அடுத்த தலைமுறை நடிகர்கள்லாம் இந்த விழாக்கு வந்திருந்தாங்களா அப்படின்னா கொஞ்சம் கேள்விக்குறி தான். அது என்ன காரணம்னு தெரியல. ஸோ அரசாங்கம் சார்பாக இளையராஜாக்கு நடத்தப்பட்ட அரசு விழா இது வந்து ஒரு மரியாதை, அதாவது வந்து சிம்போனி பண்ணிட்டு வந்ததுக்காண்டி பாராட்டி அரசாங்கமே நடத்தக்கூடிய ஒரு விழா.
இந்த விழாவில் வந்து இளையராஜா சிம்போனி பண்ணார் இல்லையா, அதை பற்றி யாராவது பேசுனாங்களான்னா யாருமே பேசல. அதான் ஆச்சரியமா இருக்கு. நீங்கள் இளையராஜா நன்றி தெரிவித்து பேசியிருக்கார், பார்த்தீங்களா இல்லைன்னு தெரியல. அதில் அவரே வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கார். அதாவது வந்து நான் வந்து என்னென்னமோ சொல்லி பாராட்டினாங்க, ஆனால் நான் பண்ணிட்டு வந்த சிம்போனிக்காண்டி தான் அந்த விழாவாக இருந்துச்சு, அந்த விழாவில் சிம்போனியை பற்றி யாருமே பேசலை அப்படிங்கிறத வந்து இளையராஜாவே வந்து வருத்தம் தெரிஞ்சார். ஸோ இந்த இடத்துல வந்து இளையராஜாவே ஆரம்பிக்கிறார். அதாவது தன் தவளை தன்வாயாலே கெடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து எனக்கு 2 நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணார், நான் உங்களை பற்றி பல உண்மைகளை சொல்ல போகிறேன்னாரு. ஒரு அரை பாட்டில் பீர் அடிச்சுட்டு ஐயோ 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 நீங்கள் போட்ட ஆட்டம் இருக்கே 3 மணி வரைக்கும் அப்படி இப்படின்னு ஆரம்பித்தார். ஆரம்பித்தோன்னா ரஜினி அவர் ஆர்வம் மிகுதி, எப்போவுமே ஆர்வம் மிகுதி தான். ஆர்வம் மிகுதியில் எந்திரிச்சு டப்ப டப்ப டப்பன்னு மேடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த அரை பாட்டில் பீர் போட்டதில்லை. நான் மகேந்திரன் இளையராஜாலாம் வந்து ஜானி பட கம்போசிங்காண்டி போயிருந்தோம். பிஜிபியில் வந்து ரூம் போட்டு தங்கியிருந்தோம். பீரை போட்டுட்டு என்ன ஆட்டம் போட்டார் இளையராஜா அப்படின்றது மாதிரி இல்லாமல் காதல் காதல் என்ன அவருக்கு இத்தனை பாட்டு எப்படி போட்டார், அப்படி காதல் அவருக்கு வடியும் அப்படிங்கிற மாதிரி பேசி இளையராஜா வந்து ஒரு இளையராஜா இடது கையை வச்சு இப்படி இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி கையாட்டி நிற்கிறாரு.
கிசு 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 எல்லாம் வேற, அதெல்லாம் தெரியும்.
ஸோ இதெல்லாம் பேசி அது இல்லாமல் கிசு கிசு எல்லாம் வேற கேட்பாரு. அந்த நடிகை பற்றி சொல்லுங்க, இந்த நடிகை பற்றி சொல்லுங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா எல்லாருக்குமே உள்ளதுதான். அதாவது இளையராஜா வந்து 50 வருஷம், இன்னைக்கு 85 வயசுனா 50 வருஷத்துக்கு 50 55 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு 25 வயசு. ஸோ 25 வயசுல இருக்கும்போது ரஜினிக்கு அதே வயசு. இப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் வந்து அந்த வயசை கடந்து தானே எல்லாருமே வரணும். நீங்களும் அதை கடந்து தான் வரணும், நானும் அதை கடந்து தான் வரணும். ஸோ இது எல்லாருக்குமே உள்ள இயல்பான விஷயங்கள் தான். அது வந்து இளையராஜாவும் வந்து செஞ்சார் அப்படிங்கிறது வந்து பல பேருக்கு சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். வெளியில வந்து பப்ளிக் வந்து இளையராஜா பத்தி கிடையாது, அந்த மாதிரியான விஷயங்கள் தெரியாது. அந்த இமேஜ் வந்து இளையராஜாக்கு இல்லை. இப்போ ரஜினியை பொறுத்த வரைக்கும் வச்சுங்களேன், ரஜினி இப்படிதான் அப்படிங்கிறது ஆரம்பத்துல இருந்தே வந்து எல்லாருக்கும் தெரியும். அது எல்லாருமே வந்து ரஜினின்னா இப்படிதான், தண்ணி போட்டவர், சிகரெட் அடித்தவர், அட்ராசிட்டி பண்ணவர், அடாசிட்டி பண்ணவர் எல்லாமே வந்து ரஜினியை பத்தி தெரியும். ஆனால் இளையராஜா பத்தி தெரியாது. திடீர்னு இளையராஜா வந்து இதை வந்து சொல்ல போக, ரஜினி வந்து அதை வந்து பேச போக, இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் புதுசாக இருக்கிறாங்கல்ல, யங்கர் ஜென்ரேஷன் இருக்காங்களா, அவங்கெல்லாம் இளையராஜா வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வயசு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 84 85, ரஜினிக்கு 74 75. ஸோ இவர் ஒரு 70+, அவர் ஒரு 80+. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேடையை வந்து லூட்டி மேடையாக பயன்படுத்தியிருக்கானா. இது வந்து ஒரு காமெடி ஷோவோ இல்லை வேறு ஜாலியாக நடக்கிற ஒரு விழாவோ கிடையாது. இங்கே வந்து இளையராஜா சிம்போனிங்கிற உலக சாதனை படைச்சிட்டு வந்திருக்காருங்கிறதுக்காண்டி ஒரு பாராட்டு விழா. அந்த விழாவை வந்து அரசு நடத்துது. அப்படி இருக்கும்போது அரசு நடத்துகிற இந்த வேலையில விழாவில் வந்து இது தேவையா அப்படின்னா தேவையில்லை தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜாலியான ஒரு செஷன்ஸாக தான் போச்சு. இதை வந்து நிறைய பேர் பெருசாக பேசுகிறாங்க. அதாவது வந்து ரஜினி வந்து இளையராஜாவை பெருசாக தாக்கி பேசிட்டாரு அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்க. அப்படி இல்லை.
அதாவது சில விஷயங்கள் சில மேடைகள்ல தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி இதை வந்து தவிர்த்திருக்கலாம். ஏன்னா இளையராஜா பத்தி தெரியாது, அது இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு ஆஃப் பாட்டில் பீர்ல ஒரு 50 வருஷ இமேஜ் ஒன்று இருக்குல்ல, பிம்பம், இளையராஜானா இப்படிதான் அப்படிங்கிற அந்த பிம்பத்தை உடச்சு விட்டான்.
அவங்க ரெண்டு பேரும் இருந்தாலும் நண்பர்கள் சார். இப்போ எல்லாருமே அதாவது ஒரு சின்னதாவது ஜாலியாக ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவோம், ஒரு கமெண்ட் பண்ணுவோம், ஜாலியாக இருப்போம், அந்த மாதிரி பேசுவோம். சிலருக்கு பழக்கம் இருக்கும், சிலருக்கு கெட்ட பழக்கம் இருக்கும். இப்போ நல்லா குடிக்க மாட்டேன், இப்போ பதிவு பண்ணி எழுதுறதுக்காக சொல்கிறேன். சரி, எனிவேஸ் இப்போ ஒரு ஜாலியாக ஒரு ஃப்ரெண்டாக ஒரு ஜாலியாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் இந்த நாட்களை மீண்டும் அவர்கள் அனுபவிக்க முடியாதுங்கும் போது நம்மளாம் எப்படி இருந்தோம் தெரியுமா, ஐயோ ஒரு பண்ண அட்ராசிட்டி அப்படி ஒரு விளையாட்டாக சொல்கிறார். ஆனால் அதற்கான மேடையா அப்படிங்கிறதா கேள்வி. இப்போ இதை வேற இடத்துல பேசியிருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. போகிற போக்கில் நானும் இளையராஜா அவர்களும் சேர்ந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எப்பவுமே ஒரு ஜாலியாக நகைச்சுவையாக பேசுறதா. ஒரு மேடையில் கூட வந்து அது காசு வருது இல்லை, இன்னும் சாமி வருது இல்லை அப்படிலாம் கலாய்ப்பாரு. ஸோ அதை வேற இடத்துல பேசியிருக்கணுமோ, அந்த இடத்துல பேசுனது தான் தவறோ.
நம்ம தான் சொல்றோம்ல, அது இது ஒரு அரசு விழா. இந்த அரசு விழாவில் வந்து இது பேசுனது தான் தவறுன்னு சொல்றோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்களா எங்கேயுமே சிரிக்கல, பேசாம உட்காந்து வாட்ச் பண்ணிட்டு இருந்தார். ஏன் தெரியுமா? அவங்க பேசுறது நகைச்சுவையாக தான் இருந்துச்சு, எல்லாருமே சிரிச்சாங்க, ரசிச்சாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து ஸ்டாலினும் சேர்ந்து சிரிச்சான்னு வச்சுங்க, அது வேற மாதிரி இருக்கும். ஆனால் அரசு விழா, அவர் ஒரு முதலமைச்சர். ஸோ அந்த கண்ணியத்தை வந்து அவர் காத்துட்டார். அவர் முகம் சுளிக்கிற மாதிரி பேசாம உட்கார்ந்துருந்தார். ஸோ இது வந்து அரசு விழானும் போது இது தவிர்த்திருக்கலாம். ரஜினியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு எதையாவது ஒன்று விளையாட்டா பேச போய், காமெடிங்கிற பேரில் பேச போய் அது பெரிய சர்ச்சையாக மாறிடுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துரைமுருகனை பற்றி ஒரு மேடையில் பேசி, அது பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதாவது வயசானவங்கெல்லாம் புதுசாக வரவங்களுக்கு வழி விடணும், வழி விடாமல் இருக்காங்கன்னு அவர் துரைமுருகனை லைட்டாக காமெடி தான். அவர் துரைமுருகன் ரஜினியெல்லாம் பல வருஷங்களா நண்பர்களாக தான் இருக்காங்க. மந்திரி அவரை பற்றி இப்போ பேச போய் அவர்கிட்ட போய் நிருபர்கள் என்ன இப்படி சொல்லியிருக்காருன்னா, இதை சொல்றதுக்கு ரஜினிக்கு முதல்ல தகுதி இருக்கா, ரஜினி வெளியே வழி ஒன்றுமில்ல புது ஆளுங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கமெண்ட் அடிச்சு பெரிய வைரலாக போச்சு. ஸோ ரஜினி அதுக்கப்புறம் வந்து வேல்பாரி ஆரியில் சொல்லியிருந்தாரு, அதாவது வந்து எப்பா ஏதாவது பேசுறதுக்கே பயமா இருக்கு, லூஸ் ஸ்டாக் நிறைய விட்டுருவேன் போல அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதை வந்து ரஜினி ஓப்பன் பண்ணல, அங்கதான் காமெடி. இதை வந்து இளையராஜாவே பார்த்தீங்கன்னா இதை 2 நாளைக்கு முன்னாடி நான் உண்மையெல்லாம் சொல்ல போறேன் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சார்.
இளையராஜா தான்.
ஏன் சொல்லு நானே சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு இவர் வந்து பல ஜாயின் பண்ணி அது ஒரு ஜாலியாக தான் இருந்துச்சு. அந்த காலத்துல நண்பர்கள் அப்படிதான் இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனா எனக்கு தெரியும், ஏன்னா இளையராஜா, பாரதி ராஜா, கங்கை அமரன், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வைரமுத்து, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே காலகட்டங்களில் வந்து வரவங்க, சினிமாவுக்கு வந்தவங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் இளையராஜா வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எல்லாத்தையுமே மாற்றிக்க ஆரம்பிச்சிட்டார், டோட்டலாகவே வந்து மாற்றிக்க ஆரம்பிச்சார். தன்னையே வந்து இசைக்காண்டி வந்து அர்ப்பணிச்சிட்டார். ரஜினி கூட சொல்லியிருந்தார்ல, அதாவது மனைவி இறந்தப்ப, மகள் இறந்தப்ப, சகோதரன் இறந்தப்ப எதுக்குமே வந்து இளையராஜா சலனப்படலை அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. உண்மைதான், இசைக்காண்டி அர்ப்பணிச்சிட்டாரு. எல்லாமே தன்னுடைய வாழ்க்கை இருக்கு பார்த்தீங்களா, மொத்தமாகவே இசைக்காண்டி அர்ப்பணிச்சிட்டார். அந்த விதத்துல வந்து இளையராஜா மாதிரி ஒரு மகா எப்படி சொல்றது, மகா கலைஞன், மகா மேதை, அப்படி என்ன வேணா சொல்லலாம். அதை வந்து நிச்சயமாக மதிக்க தான் நம்ம வேணும். பட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இளையராஜா மேலே நிறைய விமர்சனங்கள் சமீபத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது தேவாவே பார்த்தீங்கன்னா என்னுடைய படத்துக்கு வந்து நான் வந்து ராயல்ட்டி கேட்க மாட்டேன்னு பெருந்தன்மையாக சொல்லிட்டாரு. ஆனால் இளையராஜா இன்றைக்கும் இப்போ சமீபத்தில் கூட குட் பேட் அக்லிக்கு வந்து ஸ்டே வாங்கணும், அந்த படத்தை வெளியிடக்கூடாது, தடை செய்யணுன்ற மாதிரிலாம் ஸ்டே வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ இது தொடர்ந்து இளையராஜா செய்கிறது இது வந்து மக்கள் இன்னைக்கு விரும்பலை. அதாவது இப்படிப்பட்ட ஒரு மகான் அவர் கொடுத்த பாடல்கள்லாம் சார் எல்லாருக்கும் போய் சேரட்டுமே, எல்லாருக்கும் போய் சேரட்டுமே, எல்லாருமே ரசிக்கட்டுமே, கேட்கட்டுமே, பல பேர் பயன்படுத்தட்டுமே. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாம், இன்னைக்கு இருக்கிற டேரக்டர்ஸ், யங்ஸ்டர்ஸ், சின்ன பசங்க 27, 30, 32 இந்த வயசு பசங்க கூட இளையராஜா பாடல்கள் இருந்தால் நல்லா இருக்கும், அதில் ஒரு ரீமிக்ஸ் வச்சா ஓடும், இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க, வைக்கிறாங்க. அதே நேரத்தில் தேட்டர்லையும் பார்க்குறாங்க. ஸோ ஒரு ஆடியன்ஸும் பார்த்தீங்கன்னா இளையராஜா சாங்ஸ் வந்து ரீமிக்ஸ் பண்ணி போட்டால் என்ஜாய் பண்ணுறாங்க, கிளாப் பண்ணுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. ஸோ அது வந்து போய் சேரட்டுமே. அதாவது வந்து ஒரு ஆற்று தண்ணி போகிறவங்களாம் அள்ளி குடிச்சிட்டு போட்டுமே அப்படின்னு நினைக்காம எனக்கு காசை கொடு காசை கொடுன்னு கேட்குறாரு இல்லையா? அந்த மனநிலையெல்லாம் கொஞ்சம் மக்கள் மனசுலேயே ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. சில விஷயங்கள் எனக்கு தெரியும் சினிமாவில். அதாவது ஒரு ஒரு பெரிய புகழ் பேர் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட ஆட்டிடியூட் நிறைய மாறிடுச்சு. அதாவது வைரமுத்துவோட ஏற்பட்ட முரண்பாடு, பாரதி ராஜாவோட ஏற்பட்ட முரண்பாடு, எஸ்பிபிக்கும் இளையராஜாவுக்கும் வந்த பிரச்சனைகள், இப்படி பல விதமான பிரச்சனைகளுக்கு கங்கையமரன், இளையராஜாக்கும் கங்கையமரனுக்கும் வந்த பிரச்சனை.
இளையராஜா கங்கை அமரனுக்கும் வந்த
இளையராஜாவை பற்றி கங்கையமரன் வந்து போற இடத்துல எல்லாம் வந்து பேசிட்டு இருந்தார், தூற்றி பேசிட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு கங்கையமரன் மறுபடியும் வந்து மேடையில் ஏறி எங்கள் அண்ணன் பாட்டு இல்லாமல் வந்து எந்த பாட்டுமே ஓட மாட்டேங்குது, இன்னைக்கு எங்கள் அண்ணன் பாட்டு தான் தேவைங்கிறாரு. இன்னைக்கு பேசுறவர் அன்னைக்கு தூற்றி பேசினார். கங்கையமரன் பேசினதுக்கு எல்லா இடங்கள்லையும் ஆதாரங்களே இருக்கு, யூடியூப்ல இருந்து பல இடங்கள்ல ஆதாரங்களே இருக்கு. ஸோ இது வந்து கங்கையமரன் வந்து சொந்த தம்பி, சொந்த தம்பிக்கு ஒரு மியூசிக் கிடைச்சதுக்கு வந்து நீலா மியூசிக் போடா இல்லை அப்படின்னு துரத்தி விட்டாருங்கிறது கங்கையமரனே சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான சில முரண்பாடுகள். அப்புறம் வந்து ஒரு பெரிய இசை மேதை தான். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் பாட்டு போட்டு கொடுத்தாரு. அதாவது வந்து அவர் பாட்டு போட்டு கொடுத்தா அந்த படம் ஓடும். அதாவது மோகனு, அப்புறம் சுரேஷ், அப்புறம் கார்த்திக், பிரபு, இவங்கெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் உள்ள படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்து ரொம்ப புவராக இருக்கும். உண்மையாலுமே கதையே ரொம்ப புவராக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த படமெல்லாம் பெரிய லெவலில் ரன்னவே ஹிட்டு, சில்வர் ஜூப்ளி ஓடி இருக்கும். காரணம் என்னன்னா இளையராஜாவோட சாங். ஒரு 5 சாங்கை போட்டு கொடுத்து ஒரு பாட்டை ஹிட் பண்ணிடுவார். ஒரு 6 சாங்கை போட்டு கொடுத்து ஒரு பாட்டை ஹிட் பண்ணிடுவார். வைதை காத்திருந்தால் கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டு போட்டு வச்சுட்டார் ஒரு 5 டியூனு. இதுக்கு ஒரு நாளை கதை எழுதிட்டு வர முடியுமான்னு கேட்டிருக்காரு அந்த டேரக்டர்கிட்ட. நான் எழுதுறேன் அப்படின்னு ஒரு கதையை எழுதிட்டு வந்து அந்த பாட்டுக்காண்டே எழுதின கதை தான் வைதை காத்திருந்தால். ஸோ இந்த மாதிரி எத்தனையோ தயாரிப்பாளர்களுக்கு, எத்தனையோ இயக்குநர்களுக்கு, எத்தனையோ படைப்பாளிகளுக்கு நிறைய விஷயங்களை, அதாவது பாடல்கள் மூலமாக அவர் பண்ணாத சாதனைகளே இல்லைங்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. நிறைய நண்பர்களுக்கு, தெரிஞ்ச நண்பர்களுக்கு, ஒரு உதாரணத்துக்கு சங்கிலி முருகன் மாதிரி இப்போ நண்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய நட்போடே பார்த்தீங்கன்னா பெருசாக பணம் வாங்காமல் சில நேரங்களில் காசு இல்லைன்னா இலவசமாக பண்ணி கொடுத்தது, எல்லாமே வந்து நிறைய இடத்துல இருந்திருக்கு. இதெல்லாம் நிறைய பேர் இன்னைக்கு வந்து சிலாய்ச்சிட்டு பேசிட்டு இருக்காங்க இளையராஜா பற்றி. அப்படி இருக்கும்போது கேரக்டர் வந்து நிறைய மாத்திட்டார். இன்னைக்கும் இளையராஜா வந்து எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு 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 மனிதராக இருந்திருப்பார். ஆனால் இல்லாமல் போனதுக்கு காரணம் என்னன்னா கேரக்டரை மாத்திட்டார். ஒரு 25 ப்ரொடியூசரு, ஒரு 25 டேரக்டரு தன்னோட ரெக்கார்டிங் ஸ்டுடியோ வாசல்லே காத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டி எல்லாம் இளையராஜாக்கு ஒரு காலத்தில் இருந்துச்சு. தன்னை வந்து ஒரு தெய்வமாக சாமியாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு இளையராஜா. எல்லாரும் நம்ம காலில் வந்து விழுகணும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு விஷயம், அது சொன்னால் வேதனையாக இருக்கும், அது உண்மை. என்னன்னா, ஒரு பிரபலமான இயக்குனர் இளையராஜாவுடைய இசை மட்டுமே அவருடைய படத்தை எல்லா படத்துக்கும் பயன்படுத்தியிருக்கார். அந்த இயக்குனர் ஒரு தடவை போய் இளையராஜா போய் ராஜா அப்படின்னு அன்பா கட்டி பிடிக்கிறது போயிருக்கார், ஒரு அணைக்கிறதுக்காண்டி போயிருக்காரு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொடாதீங்க என்னைய, நீங்க என்னை தொட்டா கம்பளி பூச்சி ஓடுற மாதிரி இருக்கு அப்படின்னு தள்ளி விட்டுருக்காரு. இதெல்லாம் நடந்தது. அந்த இயக்குனரே வந்து பல நேரங்கள்ல அதை பத்தி வேதனைப்பட்டிருக்காரு. அவர் வந்து இளையராஜாவோட மட்டும்தான் பயணிச்சிருக்காரு அவருடைய கேரியர்ல. அவர் கடைசியா ஒரு படம் பண்ணாரு, அந்த படத்துக்கு மட்டும் வேற ஒரு இசையமைப்பாளரை இதன் காரணமா பயன்படுத்தினார். ஸோ இப்படி நிறைய பேரோட மனசை வந்து இளையராஜா புண்படுத்தினாரு. இதெல்லாம் இல்லாம பார்த்தீங்கன்னா பிரசாத் ஸ்டுடியோ இன்சிடென்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து காலி பண்ணிருங்க எங்க இடம்னு சொல்லும்போது முடியாதுன்னு சொன்னார். ஸோ அங்கே வந்து பொருள் எல்லாம் வெளியில தூக்கி போட்டு இதெல்லாம் டிவி சேனல்ல எல்லாம் வந்து, ஸோ இளையராஜா பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இசையமைப்பாளர். அந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் அவரை பக்குவப்பட்ட மனிதராக வச்சு காமிச்சிருந்தாருன்னா இன்னும் எல்லாருமே அவரை விரும்பியிருப்பாங்க, கொண்டாடி இருப்பாங்க.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ ரஜினி அவர்களே பல இடத்துல ஓப்பனாகவே இருப்பார், நான் தண்ணியை போட்டுட்டு அப்போ பண்ணதெல்லாம் பண்ணாதீங்க, தயவு செய்து பண்ணாதீங்க, நான் பண்ண தப்பா பண்ணாதீங்கம்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாலியாக தான் போயிட்டு நான் ஐயா ஒரு பீரை போட்டு என்னென்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசிட்டு போயிட்டாங்க. பட் திட்டமிட்டு பேசினாங்களா, அரசியல் லாப நோக்கத்திற்காக அந்த மேடையில் ரஜினி அப்படி பேசினாரா அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. எனிவேஸ், இளையராஜா மீது ஒரு சில விஷயங்கள் சொன்னாலும் அவர் மறுக்க முடியாத ஒரு நல்ல கலைஞர் தான் சார். இப்போ இந்த இடத்துல இந்த அரசியலுங்கும் போது தான் சார் விஜய் அவர்கள் ஒரு புறம் இந்த சைடு பயணத்தை தொடங்கி போயிட்டு இருக்கிறார். அந்த மேடையில் ரஜினி பழைய புதிய எதிரிகள் அப்படின்னு பயன்படுத்துறாரு. அந்த மேடையில் அதை பேசியிருக்கணுமா அல்லது திட்டமிட்டு பேசினாரா, எப்படி எடுத்துக்கிறது?
ரஜினி வந்து பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா பேசக்கூடியது விஜய் எதிர்த்து சொல்லக்கூடிய கருத்துக்களாக தான் இருக்குது. ஓப்பனாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மேடையை வந்து காக்கா கழு கதையெல்லாம் சொன்னார். அதெல்லாம் வந்து ரஜினி சொல்லியிருக்கே தேவையில்லை, எல்லாருக்குமே தெரியும் ரஜினி தான் சூப்பர் ஸ்டார்னு. அதை ரஜினி வந்து ஒரு மேடையில் வந்து அதை சொல்லியிருக்க வேண்டாம், அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இப்போ கூலி படத்தில் கூட பார்த்தீங்களா, கடைசியில் ஏதோ ஒரு பறவை சவுண்டு ஆ அப்படின்னு சொல்லி யாருக்கிட்ட, இந்த தேவாகிட்டிய அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக்கை போட்டது. இதெல்லாம் வந்து விஜயை அட்டாக் பண்ணுறாரோ அப்படின்னு என்ன தோணுது. அதாவது வந்து இது உண்மையாக அவருக்கு வந்து அந்த எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா ரஜினி பார்த்து வளர்ந்த பையன் தான் விஜய், ரொம்ப சின்ன பையன்.
விஜய்.
அப்படி இருக்கும்போது அந்த எண்ணங்கள் ரஜினிக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா ரஜினி ஒரு எப்படி சொல்றது நல்ல மனது படைத்தவர் தான், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனால் நேத்திக்கு மேடையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு புதிய பழைய எதிர்கட்சிகள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஸோ அப்படி இதெல்லாம் வந்து என்ன எது எந்த வகையில் எடுத்துக்கிறதுன்னு தெரியல.
அந்த பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் விஜய் திருச்சியில் எல்லாரையும் சந்திச்சுட்டு இருக்காரு. இந்த பக்கம் இந்த விழா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது எதுவுமே தெரியாமல் இந்த விழா நடந்தது. இது ஒரு அரசு சார்பாக நடத்தப்பட்ட விழா. இந்த விழாவில் வந்து ரஜினி கமலை தவிர பெரிய பிரபலங்கள் யாராவது கலந்துக்கிட்டாங்களான்னா கலந்துக்கல. சினிமா பிரபலங்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க யாரும் பெரிதளவில் கலந்துக்கலையோ அப்படின்னு நமக்கு தோணுது விழாவை பார்க்கும்போது. இளையராஜாவுடைய விழா அப்படின்னும் போது அந்த ஒரு நேரு ஸ்டேடியத்தில் நடந்த விழாவில் இன்னும் வந்து விஐபிஸ் வந்திருக்கலாம், இன்னும் வந்து சினிமா கலைஞர்கள் வந்திருக்கலாம். ஏன்னா வந்து இளையராஜா பொறுத்த வரைக்கும் ஒரு சினிமா கலைஞன் தானே. அதனால சினிமா ஃபுல்லாகவே கூட்டம் ஃபுல்லாக வந்திருக்குமா அப்படின்னா வரல. ரஜினியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வரப்போகிறேன், ஒரு வெற்றிடம் இருக்குது அப்படின்னு 96லேருந்து சொல்லிக்கிட்டே இருந்து கிட்டத்தட்ட ஒரு 18-20 வருஷம் கழித்து நான் வரல அப்படின்னு டப்புன்னு கதவை மூடிட்டு போயிட்டாரு. ஸோ இன்னைக்கு வந்து அந்தந்த காலத்தில் அந்தந்த முதலமைச்சர்களோட எப்போவுமே வந்து கைகோத்து தான் போவார். இப்போ இன்னைக்கு வந்து டிஎம்கேயோட கைகோத்துருக்காரு, அந்த பக்கம் மேலிடத்துல கைகோத்துருக்காரு. இது ரஜினி அது அது எப்படி சொல்றது, ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கார்.
Okay sir. Anyways, இளையராஜாவுக்கு ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா அனைத்து மியூசிக் டைரக்டர்களையும் கூப்பிட்டு இந்த மியூசிக் டைரக்டர்கள்லாம் இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் முன்னுதாரணமாக அவர் இருந்திருக்கிறார். அப்படி ஒரு விஷயமாவும் சினிமா கலைஞர்களை கூப்பிட்டு அப்படி ஒரு விஷயமா மாற்றிருக்கலாம். எனிவேஸ், ஒரு அவரை வாழ்த்த வார்த்தைகள் இல்லைங்கிற மாதிரி அவர் லெஜண்ட் சார். அவருடைய பாடல்களை கேட்டு தான் என்றைக்கு நம்மளும் வளர்றோம். எனிவேஸ், நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.